அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman Real Estate Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆகலினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் ஏக்கரா அழகிய தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. ஒன்றே கால் ஏக்கராவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டாங்க. டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்குறாங்க. இதே லேண்டு தானுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. தென்னை மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசு தான் இருக்குங்க. எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. பூமியோட ஜலம் முனையில் பார்த்தீங்கன்னா கிணறு, அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு, போர்வெல் எல்லாமே வந்துடுங்க. தண்ணி என்றைக்குமே தீராதுங்க. அந்த அளவுக்கு மோட்டர்லேருந்து வந்துகிட்டே இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. விலை கம்மியில் தென்னந்தோப்பு நிறையா பேர் தேடிட்டு இருந்தீங்க. அவங்கெல்லாம் இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி தண்ணி வசதியோட வாஸ்துப்படி தென்னந்தோப்பு தேடிட்டு இருந்தால் இப்படி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் ஸ்டேட் ஹைவேல குண்டட ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் குண்டட ஜங்ஷன்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. தார் ரோட்லேருந்து ஒரு பூமி தள்ளி ரெண்டாவது பூமிங்க. அந்த வீடு இருக்கிறதா தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூமி தள்ளி ரெண்டாவது பூமியை வந்துடுங்க. சுற்றியுமே பாருங்க வீடு நிறையா இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப அதிகமான பாதுகாப்புள்ள ஏரியாலேயே இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நம்ம பல்லடத்துலேருந்து வர மாதிரி இருந்தால் இருபது நிமிஷம் தான் ஆகுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க.
இந்த மாதிரி தண்ணி வசதியோட தென்னந்தோப்பு புதுசாக வந்திருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஐம்பத்தி எட்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. ஒன்றே கால் ஏக்கராவும் கிணறு சர்வீஸு தென்னந்தோப்போட ஐம்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் குறைச்சி பேசலாங்க. நீங்கள் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டை ஒரு ஏக்கரா ஐம்பது லட்சம் சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரேட் ரொம்ப குறைவாக சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, பார்க்கலாங்க. வர மாதிரி இருந்தால் என்னோடய காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பது eight five two six four two nine zero four zero. நன்றி, வணக்கம்.